ஹலோ மக்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோம்டாக்க ஏற்காடுக்கு வந்திருக்கிறோம். ஏற்காடு வந்து நம்மளுக்கு வந்து முதல் டைம். இப்போது நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்னாக்க ஏற்காடில் வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி பக்கத்தில் வந்து நம்ம வந்து ஹோட்டலில் வந்து அரேஞ்ச் பண்ணி நம்ம தங்கியிருக்கிறோம். ஆனால் சுற்றி பார்க்கக்கூடிய வந்து ஏற்காடு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஏரியாவாக இருக்குது. காடுகள், பள்ளத்தாக்குகள், போட்டிங் எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னாக்க ஏற்காடு நல்லபடியாக சுற்றி பாருங்கள். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னாக்க இதான் நாங்கள் தங்கியிருக்கிற ரெஸ்டாரண்ட்டு. இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் நாங்கள் தங்கியிருக்கிறோம். நான் நிற்கிறதுல சோப்பு வேணும், அதான் நாங்கள் வந்த வேனு. வேனு வந்து கருணா தேவட்டையில் உள்ள வேனு. இதுதான் நாங்கள் பிடிச்சி வந்தோம். தேவட்டையிலேருந்து வந்தது. நாங்கள் வந்து தொண்டிலேருந்து கிளம்பி வந்தோம். இதான் நம்ம வந்த வேனு. இதான் நான் தங்கியிருக்கிற ரெஸ்டாரண்ட்டு. இதான் வந்து த மங்களக்குடியை சேர்ந்தவங்க. உங்கள் பேர் வந்து அபு ஹனீஃபா. கீழக்கரையில் வந்து இமாமா இருந்தாங்க அவங்க. மொத்தம் நாங்கள் வந்து இரநூத்தி ஐம்பது பேர் வந்திருக்கிறோம் மீட்டிங்க்காக, பிஸ்னஸ் மீட்டிங்க்காக. நம்ம தொண்டிலேருந்து பதினோரு பேர் வந்திருக்கிறோம்.
I love you Muhammad sallallahu alaihi wasallam. I love you Muhammad sallallahu alaihi wasallam in Yercaud. Assalamu alaikum.
இதுதான் நாங்கள் தங்கியிருக்கிற ரூம்பு, பெரிய ரெஸ்டாரண்ட்டு. ரூம்புக்கு நான் போயிட்டு.
இப்போ அந்த ரூமுக்கு தான் போகிறேன், பாருங்கள்.